இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
ஹஜ்ஜுடைய காலம் அனைவராலும் அறியப்பட்ட சில மாதங்களாகும். எனவே இம்மாதங்களில் எவரேனும் ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்ற நாடினால் ஹஜ்ஜின் போது இச்சைகளை தூண்டக்கூடிய செயல், சொல் மற்றும் தீவினை, சண்டை சச்சரவு ஆகியவற்றில் ஈடுபடக்கூடாது. அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான், பெரிய அளவில் சண்டை சச்சரவு எதுவுமே நீங்கள் பண்ணிடக்கூடாது. ஆனால் அது ஒரு ரிஸ்க் அந்த இடத்துல இருக்குது. ஏன் இருக்குது? ரேஷன் கடையில் கூட்டத்தில் போனால் சண்டை வருதா? கரண்ட்டு பில் கட்டும்போது கூட்டத்தில் போனால் சண்டை வருதா? ஓட்டு போடும்போது வருதா? ஒவ்வொரு லைன் லீவ் கியூன்னு ஒன்று இருந்தால் அந்த இடத்துல சண்டைன்னு ஒன்று வரும். அப்போது இவ்வளோ பெரிய மாஸ் வால்யூமில் கியூ வரும்போது வரும்போது எல்லாரும் மெச்சூரிட்டாக இருக்கு மெச்சூரிட்டியாக இருக்க மாட்டான். நாலு பேர் தள்ளுவான். நீங்கள் உக்காந்துட்டு இருப்பீங்க, உங்கள் காலை மிதிச்சுட்டு தவாஃப் ஒருத்தன் பண்ணுவான். நீங்கள் தொழுதுட்டு இருப்பீங்க, உங்களை தக்கு தட்டி விட்டு போவான். நீ இப்படி ருக்கு போயிட்டு இருப்பான், அவன் சஜ்தாவில் தள்ளி விட்டு போயிடுவான். பின்னாடி வந்து ஒரு தள்ளு தள்ளன்னு என்ன ஆயிடுவான், டபக்குன்னு நீ சஜ்தாவில் விழுந்துடும். ஏகப்பட்ட மிஸ்ஹேண்டில் நடக்கும். புரியுதா? அந்த இடத்துல தான் இருக்கிறதுலே பெரிய சண்டை வர்றதுக்கு வாய்ப்பு. ஆனால் அந்த இடத்துல தான் மிகப்பெரிய இதுவும் என்ன ஒரு அதிசயமும் என்ன, சண்டை அங்கே நடக்கிறதே இல்லை, சத்தமே வராது. எவனோ ஒருத்தன் தள்ளுவான், அவன் பாட்டுக்கு சிரிச்சுட்டு போயிடுவான், அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவான். ஹஜ்ருல் அஸ்வத்தில் அவ்வளோ அடிதடி நடக்கும். ஆனாலும் அந்த இடத்துல என்ன பண்ணுவான், பெருசாக ஒன்றும் நீ வராத, நீ தராத, நான் இங்கே நின்றுட்டு இருந்தேன், அடுத்தவன் உரிமை மீற அநியாயம் நிறைய நடக்கும். ஏன்னா பலம் இருக்கிறவன் பலத்தை காட்டுவான், பலவீனன் வந்து நொந்து போய் அவன் பாட்டுக்கு ஓரமாக அப்படியே நின்றுட்டு இருப்பான். இது எல்லாமே நடந்துட்டு இருக்கும். ஆனாலும் என்ன நடக்காது, மெஜாரிட்டியாக சண்டை நடக்காது, ரொம்ப இதாக இருப்பான். அதுவும் இல்லாமல் நம்ம ஊ நம்ம பஸ்ஸில் போனால் என்ன, ட்ரெயினில் போனால் என்ன பண்ணுவோம், தமிழ்நாட்டு ஆள் போயிட்டே இருப்பான். ரெண்டு கேரளாக்காரன் வந்து அட்டகாசம் பண்ணால் கேரளாக்காரன் வந்துட்டான்டா, டேய் மலையாளத்தான் வந்துட்டான்டாம்போம். சேட்டான் வந்துட்டான்னா என்னம்போம், வடக்கம் வந்துட்டு நம்மளை இது பண்ணுறாம்போம். ஆனால் அங்கே உலகத்தில் இருக்கிற எல்லா ஜாதியிலையும் அங்கே குரூப் இருக்கும். எவன் மேலே எவன் மேலே கோபம் வரும், எவன் மேலேயுமே கோபமே வராது. அந்த இடத்துல அல்லாஹ் வந்து அப்படி ஆக்குனா இந்த பர்க்கத், அல்லாவுடைய அந்த வசனத்துடைய பர்க்கத். இதில் வந்து என்ன சொல்கிறான், அந்த இடத்துல நீங்கள் இருக்கக்கூடாதுன்றான். அதில் இன்னொரு ரிஸ்க்கும் இருக்குது. போகிறது இங்கேருந்து போவாங்கல்ல குரூப்பு, போகும்போது சந்தோஷமாக போவாங்க. இந்த குரூப்பு வர்றது எல்லாமே உடஞ்சிருதுங்கிறாங்க. நிறைய அப்படி தான் சொல்கிறாங்க, எனக்கு தெரியல. அங்கே போ இங்கேருந்து போகும்போது நண்பர்கள் செட்டாக போவாங்களாம், வரும்போது எவனும் அஞ்சு பேர் போனான்னா அஞ்சு பேரும் அஞ்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க மாட்டானா. திரும்ப வரும்போது அங்கே அந்த அளவுக்கு தான் நடக்குது. ஏன்னா ஹஜ்ஜில் ஏன்னா நடந்துக்கிறது ஒழுங்காக நடந்துக்க மாட்டான்.
ஏன்னா அஞ்சு பேர் சேர்ந்து போகும்போது ஜாலியாக போவாங்க. அங்கே போடுற மக்கா எவ்வளோ பெருசாக இருக்குது, இங்கே போடுற கிளாக் டவர் எவ்வளோ பெருசாக இருக்குது, இதெல்லாம் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் ஜாலியாக இருக்கும். ரெண்டாவது நாள்லேருந்து என்ன ஆயிரும், இன்றைக்கி டிஃபன் நீ சமைச்சிரும்மா, இவன் என்னம்மா எனக்கு முடியாதும்மா, ஏண்டா ரெண்டு நாள் நான் சமைச்சேன் இன்றைக்கி முடியாதா, இவன் திங்கிறதுக்கு தான் வரான். அப்போ ரெண்டு பேர் குரூப் சேர்ந்துருவான், அவனை கட்டம் கட்டுவான். அவன் அடுத்து என்ன நடக்கும், அவன் போய் ஹோட்டலில் சாப்பிட்டு வந்துடுவான். பத்தியா நேற்று நான் வாங்கி கொடுத்தேன், அப்போ இவனுக்கு இனிச்சது, இன்றைக்கி அவன் வாங்கி தரணும், இதெல்லாம் வந்துடும். இதெல்லாம் எல்லாம் என்ன சொல்கிறான், முதல்ல இதை கட் பண்ணுங்க. ஹஜ்ஜுக்கு போனீங்கன்னா இந்த உங்கள் ராமாயணம் எதுவுமே இருக்கக்கூடாது, என்னை பற்றி மட்டுமே நினைக்கணும், வேற அந்த இதெல்லாம் வரக்கூடாது. ஆனால் மோஸ்ட்லி அங்கே வரும், அங்கே இல்லாத முசீபத்து வரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன பண்ணுவோம், விட்டு கம்முன்னு இருக்கணும். அது க ஷாப்பிங்கில் இன்னும் அநியாயம் நடக்கும். ஏன்னாம்மா இவன் பாரு எல்லோரும் சேர்ந்து தானே போகலான்ட்டு இருந்தான், அவன் அவன் அந்த வழியாக ஏதோ ஒரு தெருவில் பூந்துருப்பான், கண்ணில் பட்டிருக்கும், வாங்கிட்டு வந்திருப்பான். ஃபோன்லாம் கிடையாது அங்கே, கேட்டுட்டுலாம் வாங்க முடியாது. வாங்கிட்டு வந்தால் எனக்கே வாங்கிட்டு வந்தம்மா, வாங்கிட்டு வரலன்னு நம்ம ஏன் எனக்கு வாங்கிட்டு வரலம்மா, என்னை விட்டுட்டு போய் நீ ஷாப்பிங் போனம்மா, ஏகப்பட்ட பஞ்சாயத்து வரும். அப்புறம் வரும் மேலே ஏறி வருவான், கீழே டீ போட்டு வச்சுருப்பாங்க, இவன் டீ குடிச்சிட்டு வருவான். ஆ டீ வந்துச்சுன்னு சொல்ல மாட்டியா, நீ மட்டும் குடிச்சிட்டு வந்துட்ட, இதில் ஒரு சண்டை. ஜம்ஜம் தண்ணி பிடிச்சிட்டு வரலையா, நான் பிடிச்சி வச்ச தண்ணி நேற்று குடிச்சே இல்லை, அதில் சண்டை. எதில் எதெல்லாம் சண்டை ஜென்ரேட் பண்ண முடியுமோ அதில் எல்லாம் சைத்தான் என்ன பண்ணுவான், சண்டை ஜென்ரேட் பண்ணுவான். ஆனால் நீங்கள் அப்படி பண்ணாதீங்க அப்படிங்கிற. மேலும் நீங்கள் ஏதேனும் நன்மை செய்தால் அதனை அல்லாஹ் அறிந்தவனாகவே இருக்கின்றான். அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான், கூடுதலாக நன்மை செஞ்சீங்கன்னா செய்யுங்க. தவாப் செய்கிறவங்க, நஃபிலா தொழுகிறவங்க, குரான் படிக்கிறவங்க, தஸ்பீ செய்கிறவங்க, அல்லாவுக்கு எதை செய்கிறீங்களோ செய்யுங்க. அங்கே வந்து அல்லாஹ் வந்து நீங்கள் எந்த நன்மை அது சொன்னது மட்டும் சொன்னது என்ன, அல்லாஹ் ஏழு ரவுண்டு சுற்றணும், சஃபா மருவாக்கு இது பண்ணணும், இதுதான் உம்ரா. ஆனால் எதை வேணாலும் செய்யுங்க, ஓப்பனாக விட்டுட்டோம். நஃபில் இபாதத்து மன மனசு போன போக்கில் நீ எவ்வளோ செய்றியோ செஞ்சுக்கோ. மேலும் நீங்கள் ஹஜ்ஜுக்காக வழித்துணை சாதனங்களை கொண்டு செல்லுங்கள். உண்மை யாதெனில் வழித்துணை சாதனங்களில் எல்லாம் மிக மேலானது இரையச்சம்தான். எனவே நல்ல நல்லறிவுடையோரே, எனக்கு மாறு செய்யும் போக்கிலிருந்து விலகி வாழுங்கள். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான், வழியில் எடுத்துட்டு போங்க. ஹஜ்ஜுக்கு போகிறதுக்கு ட்ராவலுக்கு தேவையான ஃபுட்டும் எடுத்துகிட்டு போங்க, அங்கே போய் யூஸ் பண்ணுறதுக்கு தேவையான ஃபுட்டும் எடுத்துகிட்டு போங்க. அன்றைக்கி அந்த காலத்தில் ஹோட்டல் கிடையாது, ஷாப்பிங் கிடையாது, அதனால் எடுத்துகிட்டு தான் போகணும். ரொட்டி செஞ்சு எடுத்துகிட்டு போவாங்க, கூட பேரிச்சம்பழம் எடுத்துகிட்டு போவாங்க, நிறைய அந்த மெட்டீரியல்ஸ் எடுத்துகிட்டு போவாங்க. அப்போ அதில் என்ன சொல்கிறான், எடுத்துகிட்டு போங்க. ஏன் இதை வந்து எல்லாம் மென்ஷன் பண்ணுறான்னா, காஃபிர்கள் எப்படி ஹஜ்ஜு பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா அப்படி பண்ண மாட்டாங்க. சில பேர் சில ஒரு ஒரு வெரைட்டி ஹஜ்ஜு எப்படி இருக்குன்னா, ஹஜ்ஜுக்கு அப்படியே கிளம்பி வருவாங்க. என்னடா அப்படின்னா அல்லாஹ் மேலே நம்பிக்கை அவ்வளோ, எல்லாம் சாப்பாடு கொடுப்பான் அப்படின்னு கிளம்பி வரான். தவக்குள் வச்சுருக்காங்களாம், புரியுதா? அல்லாவை சார்ந்து இருக்காங்களாம், அல்லாஹ் சாப்பாடு கொடுப்பான் அப்படின்னு போயிடுவாங்க. பசி வரும்போது வயிற்றை நீவிட்டு இருப்பான், பக்கத்தில் எவனாவது இருப்பான்ல, கொடுத்துருவான்ல, சாப்பிடணும் சாப்பிட்டுன்னு விட்டுருவானா, அதுவும் இல்லாமல் ஏறாம கட்டியிருக்கான்ல, சரி போ இந்தாங்க ஹாஜி ரொம்ப டயர்டாக இருக்கீங்க சாப்பிடுங்க, அப்போ சாப்பிட்டுக்குவான். அல்லாஹ் அல்லாஹ் கொடுத்த இப்படி வர்றது, இப்படி அப்படியே வந்து முழுசாக சேர்ந்துடுறான். டே இப்போ முழுசாக வந்துட்டேன், என்ன பண்ணணும்? அல்லாஹ் கொடுக்குறான், எனக்கு அல்லாஹ்வுடைய கிருபை இருக்குது. அதுக்கு அல்லாஹ் என்ன சொல்கிறான், இவ்வளோ ட்ராமாலாம் நீங்கள் போட வேண்டியது. கிளம்பு தெரியுதில்ல, பத்து நாள் ஆகும்னு தெரியுதில்ல, சோத்துக்கு நீயே எடுத்துகிட்டு போ. நான் இப்படி வர சொன்னேன்னா இந்த இந்த நடிக்கு இந்த பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து சாப்பிட்டுட்டு வருவாங்க. அது அதில் ஒரு பெரிய இன்பம். சிரமப்பட்டு நாங்கள் வந்து ஹஜ்ஜு பண்ணுறோம் அப்படின்னு அல்லாஹ் என்ன சொல்கிறான், அப்படிலாம் வராத, நான் உனக்கு அப்படி கேரண்டியும் கொடுக்கல, இப்படி வான்ட்டு நீ இப்படி சேர்ந்துட்டுலாம் வராத, வரும்போதே நீ கையில் உன் காசு எடுத்துட்டு வா. உண்மையாதெனில் வழித்துணை சாதனங்களில் எல்லாம் மிக மேலானது இரையச்சம். இரையச்சத்தோட இரு. இது என்ன நல்லாவா இருக்கு? தக்குவான என்ன இதெல்லாம்? அடுத்தவனை போட்டு வர்றது இவன் சொல்றது சொல்லுவான். பசி நேரத்தில் என்னம்மா ஆ சாப்பிட்றீங்களா ரொட்டியா அப்படின்னா போ, அப்புறம் கொடுக்காமல இருப்பாங்க. அவன் சாப்பிடும்போது இப்போ பக்கத்தில் உக்காந்துட்டானா, சாப்பிடுங்க ஜி சாப்பிடுங்க, இல்லை பரவாயில்ல சாப்பிடுங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜி அவரு உட்கார வைங்கன்னு அர்த்தம். அப்போ தள்ளியாவது போகணும். அப்போ இது வந்து டீசென்சி ஃபெயில் இது பண்ணுறது இல்லை, அதெல்லாம் சொல்கிறேன். இரையச்சம் மே மேற்கொள்ளுங்க, தக்குவா கொண்டு வாங்க, அதுதான் ரொம்ப பெருசு. இது பிச்சை எடுக்கிறது வந்து தக்குவா கிடையாது. அடுத்தவன் மனுஷன்ட்ட போய் கேட்கறது, மனுஷன்ட்ட வாங்குறது, அவன் அவன் தருவான்னு எதிர்பார்க்கறது, அவனை பார்த்து சாப்பிட்றவனு முறைச்சி பார்த்தானே கொடுத்துருவான், வேற வழி இல்லை. அப்போ அந்த மாதிரி நடந்துக்கிறது இதெல்லாம் வந்து கரெக்ட் தப் கரெக்ட் இல்லை அப்படின்றா. எனவே நல்லறிவுடையவர், அறிவு இருக்குல்ல உங்களுக்கு, எனக்கு மாறு செய்யும் போக்கிலிருந்து விலகி வாழுங்கள், இது மாதிரி நீங்கள் நடந்துக்காதீங்க அப்படிங்கிறான்.